இன்றைக்கி நாம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டீ டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இது முந்நூறு கிராம் இருக்கும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய், நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாவு எல்லாத்துலேயுமே இந்த எண்ணெய் படுற மாதிரி கைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி திருகி விட்டு மாவை நல்லா விரவி எடுத்துக்கோங்க. எல்லா மாவுலேயுமே இந்த எண்ணெய் படணும். நல்லா விரவுனதுக்கு அப்புறமா கைக்குள்ளே மாவு எடுத்து இந்த மாதிரி பிடிச்சு பாருங்கள். பிடிக்க வரணும், உதிர்த்து விட்டால் உதிர்ந்து போகணும். இந்த பக்குவத்துக்கு மாவை விரவி எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த பக்குவத்துக்கு வரலைன்னா எக்ஸ்ட்ராவாக கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா விரவி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவை விட மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக ஒரே நேரத்தில் தண்ணி சேர்த்துட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான பக்குவத்துக்கு மாவை விரவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மாவை விரவினதுக்கு அப்புறமா ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் மாவை மாற்றிட்டு நல்லா கையால் அழுத்தம் கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாவை மூடி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் இந்த மாவை அப்படியே விட்டுடுங்க. நல்லா ஊறி வரட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் அரை கப்பு சோள மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப்பு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க ஒரு ஸ்பூன் வச்சு. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்துக்கு மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு மாவை கலந்ததுக்கு அப்புறமா இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்ல மாவு, அது நல்லா ஊறி வந்திருக்கு. முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போது இந்த மாவை நாலு பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு பீஸுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து ஒரு உருண்டை மாவை மட்டும் எடுத்து நல்லா பால் மாதிரி உருட்டிட்டு சர்ஃபேஸில் கொஞ்சமாக மைதா மாவு தூவிக்கோங்க. தூவிட்டு அந்த உருண்டை மாவை அந்த மாவில் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போது சப்பாத்தி கட்டை வச்சு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்ல லீனாக இதை திரட்டி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவை தூவிட்டு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா பெருசாக வீதியாக விரித்து எடுத்துக்கோங்க.
இது போலவே நாலு பீஸையும் விரித்து எடுக்கணும். இப்போ பாருங்கள், அழகாக விரித்து எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா ஒல்லியாக தான் இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப கண்ணாடி மாதிரி விரித்து எடுக்க வேண்டாம். ஓரளவுக்கு லைட்டாக திக்னஸ் இருக்கிற மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. பிஞ்சு போகாத மாதிரி விரித்து எடுத்துக்கணும். இப்போது நாலு உருண்டை மாவையுமே இது போல் நல்லா விரித்து எடுத்ததுக்கு அப்புறமா சர்ஃபேஸில் லைட்டாக மைதா மாவை தூவிட்டு விரித்து வச்சதுலேருந்து ஒன்றை மட்டும் எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பேஸ்ட் மாதிரி மாவும் எண்ணெயும் சேர்த்து கலந்து எடுத்திருந்தோம்ல, அதில் தேவையான அளவுக்கு அந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு கையால் எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி தடவி கொடுத்துக்கோங்க. தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேஸ்ட்டை கையில் எடுத்துட்டு எல்லா ஓரத்துலேயுமே அந்த பேஸ்ட்டை தடவிக்கோங்க. தடவுனதுக்கு அப்புறமா அடுத்தால திரட்டி வச்சிருக்கிறத அதுக்கு மேலே விரிச்சிடுங்க. இது போலவே அடுத்தடுத்து உருண்டைகளை விரிச்சிட்டு மேலே எண்ணெய் பேஸ்ட்டை தடவிட்டு இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சுக்கோங்க. நான் மொத்தம் நாலு பகுதியாக தான் பிரித்து திரட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் நாலுக்கு பதிலாக அஞ்சாவோ ஆறாவோ விரித்து திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நாலாவது பீஸையும் மேலே வச்சாச்சு. நாலாவது பீஸையும் வச்சதுக்கு அப்புறமா மேலே மறுபடியும் எண்ணெய் பேஸ்ட்டை தடவிக்கோங்க. நாலுமே ஒரே சைஸுக்கு இருக்கிற மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை ஒன்று சின்னதாகவும் பெருசாகவும் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து மடக்கி எடுக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மேலே எண்ணெயை தடவுனதுக்கு அப்புறமா இது போல் பாதியை இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு மறுபடியும் மேலே எண்ணெய் பேஸ்ட்டை தடவிக்கோங்க. தடவுனதுக்கு அப்புறமா அடுத்த மீதி பாதியை அந்த பக்கமாக இருந்து மடித்து விட்டுக்கோங்க. இது போல் மூணு பகுதியாக மடிச்சுட்டு மேலே எண்ணெயை தடவிக்கோங்க. இனி அடுத்த பக்கத்தில் இது மாதிரி பாதிக்கு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது மேலேயும் எண்ணெய் பேஸ்ட்டை தடவிக்கோங்க. இனி அடுத்த பகுதியையும் இது போல் மடிச்சுட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்புக்கு மடித்து எடுத்துட்டு சர்ஃபேஸில் மறுபடியும் கொஞ்சமாக மைதா மாவை தூவிட்டு மெதுவாக சப்பாத்தி கட்டையை வச்சு ஸ்கொயர் ஷேப்புக்கு விரித்து எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவை தூவி இது போல் ஸ்கொயர் ஷேப்புக்கு விரித்து எடுத்துக்கோங்க. இனி நாம் ரொம்ப அழுத்தம் கொடுத்து விரிச்சிடக்கூடாது, ரொம்ப ஒல்லியாகவும் விரிச்சிடக்கூடாது. மெதுவாக இது மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு திக்னஸ் இருக்கிற மாதிரி விரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஓரங்களை லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ மீதியை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்புக்கு நான் கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்புக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது கொஞ்சம் ஷார்ப்பான கத்தி வச்சு கட் பண்ணிங்கன்னா அழகாக இருக்கும். இப்போ கட் பண்ணதுக்கு அப்புறமா எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், கால் இன்ச்சு திக்னஸ்க்கு இருக்குது, நிறைய லேயர் இருக்குது. இது மாதிரி நீங்கள் திரட்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி நாம் இதை பொரித்து எடுக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மிதமான தீயில வச்சு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இது போல் எண்ணெய்க்குள்ளே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க.
மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் எண்ணெயில் போட்டு பொரிச்சிடக்கூடாது. கடாயில் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோவுக்கு சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயில் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதோட அளவு வந்து ரொம்ப பெருசாகும். அதனால ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் முழுமையாக மிதமான தீக்கும் குறைவான தீக்கும் நடுவில் வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் அந்த லேயர் எல்லாமே அழகாக பிரிஞ்சு வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரும். ரொம்ப தீயை குறைச்சி வச்சு பொரிச்சிடாதீங்க, அதிகமாக எண்ணெய் குடிக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இது எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இதுதான் கரெக்டான பக்கம். இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாக செவந்ததும் எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இதை விட செவக்க விட்டுடாதீங்க. இதை விட நல்லா செவந்துடுச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, கருகுன மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிய விட்டுடுங்க. எண்ணெய் நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறமா இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுக்கும்போது தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த பேட்ச் போடும்போது தீயை குறைச்சி வச்சு போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே போட்டதுக்கு அப்புறமா தீயை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா உடனே இது பொரிஞ்சிடும். இது கொஞ்சம் எண்ணெயில் நின்று நிதானமாக பொரியணும். அப்போ தான் அந்த லேயர் எல்லாமே அழகாக பிரிஞ்சு வரும். இது ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. இடையிடையாக திருப்பி போட்டு பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி ஒரே கலரில் அழகாக பொரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு லைட்டாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடுங்க. இப்போது நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இது போலவே நீங்களும் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க விட்டுடாதீங்க. அவ்வளோதாங்க, பேக்கரி ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப சுலபமாக காரி பிஸ்கெட் வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் அதிகமான அளவுக்கு செஞ்சுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.